காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. ஹாய் Kallikkaatu Kuyil friends, நம்ம வளர்த்துட்டு இருக்க செடி கொடிகளில் பூச்சி தாக்குதல் வந்துருச்சு அப்படின்னா நம்மளால நிம்மதியாக தூங்க கூட முடியாதுங்க. ஜாலியாக நான் செடி அவரையில் அவரைக்காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கனே அப்படின்னு தானே பாக்குறீங்க. அஸ்வினி பூச்சியிலிருந்து தப்பிச்சு என்னுடைய அவரை செடி திரும்ப ஜம்முன்னு பூத்து கொத்து கொத்தா காய்கள் வச்சிருச்சு. இருந்தாலும் அஸ்வினி பூச்சி கட்டுப்பாடு ஆர்கானிக் முறையில் எப்படி பண்றது அப்படின்னு ஏற்கனவே நான் 2 வீடியோ கொடுத்துருக்கேன். அஸ்வினி பூச்சி எட்டி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்னொரு பெஸ்ட் கண்ட்ரோல். உங்க அவரை செடியில அஸ்வினி பூச்சி வராம தடுக்க ஒரு சூப்பரான மெத்தட். ஒரே ஒரு பொருள் போதுங்க. நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு இந்த அவரை செடியில மட்டும் கிடையாதுங்க, உங்க வீட்டு தோட்டத்துல மாடி தோட்டத்துல பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா காய்கள் வந்து உங்க செடியில தொடர்ந்து காய்க்கணும் அப்படின்னா நீங்க காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணின பிறகு அந்த காய்ச்சி முடிச்ச கிளைகள், அது செடியா இருக்கட்டும் கொடியா இருக்கட்டும் அல்லது மரமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அந்த ஹார்வெஸ்டிங்க்கு பிறகு அந்த மொட்டையா நிக்கிற குச்சியை நல்ல ஷார்ப்பான கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நிறைய கிளைகள் வரும், அதிகமா பூக்கள் கொடுக்கும், அதிக காய்கள் வரும். இப்ப அஸ்வினி பூச்சியில இருந்து என்னுடைய அவரை செடி தப்பிச்சிருச்சு. இருந்தாலும் ஃபியூச்சர்லயும் அஸ்வினி பூச்சி வரக்கூடாது, வேற பூச்சி தாக்குதலும் வரக்கூடாது அப்படின்னு அவரைக்காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு நான் இன்னைக்கு ஒரு பூச்சி விரட்டியை தெளிச்சு விட போறேன். 100% ஆர்கானிக். என்னங்க, கொஞ்சம் கூட நச்சு இல்லாத ஒரு பூச்சி விரட்டி நம்ம ரெடி பண்ணலாம். அந்த காய்ந்த இலைகள், லேசா பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய இலைகள் பாத்தீங்கன்னா இப்ப லேசா இலை சுருட்டல் வந்திருக்காங்க. பொதுவா வந்து செடி கொடிகள் வந்தாவே ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவரையில அஸ்வினி போயிடுச்சு, இப்ப லேசா இலை சுருட்டல் ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச்சிகளா இருக்கலாம் அல்லது ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சான்களாக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் பாதிக்கப்பட்ட இலைகளை குச்சிகளை நம்ம ப்ரூன் பண்ணி அகற்றிடணும். அடுத்து நம்ம பூச்சி விரட்டி என்ன ரெடி பண்ண போறோம், எப்படி பயன்படுத்த போறோம், எப்படி பயன்படுத்தக்கூடாது, அது என்ன பூச்சி விரட்டி பார்த்துடலாமா?
அஸ்வினி வந்தா அம்பிட்டுதான் அவரை செடி இனி காய்க்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க மத்தியில அக்கா அஸ்வினியை விரட்டி அடுத்த ஹார்வெஸ்டிங் முடிச்சு போட்டாங்க. சரி, என்ன பூச்சி விரட்டியா இருக்கும் பார்த்து போடலாம். அக்கா விசுக்குன்னு அந்த வீட்டுல ஏதோ ஒரு சாமான வச்சு ஒரு பொருளை வச்சு பூச்சி விரட்டி. சரி சரி சரி, நீங்க வாங்க, விசுக்குன்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் கிடைக்கக்கூடிய வெள்ளை பூண்டை தான் இன்னைக்கு நான் பூச்சி விரட்டியாக பயன்படுத்த போகிறேன். பூண்டை எப்படி பூச்சி விரட்டியாக நம்ம தயாரிக்கிறது, இந்த பூண்டு கரைசலை எந்தெந்த செடிகளுக்கு பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், எப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இத்தனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, பூண்டு நம்ம சாப்பிட்டோம்னா மனுஷங்களுக்கு ரொம்ப நல்லது. செடிகளுக்கு தெளிச்சு விட்டா செடிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன சத்து இருக்குது, எப்படி பயன்படுத்தணும்? அட 4 பூண்டு எடுத்து நசுக்க போறாங்க, பார்க்கலாமா?
இந்த பூண்டு அப்படிங்கிறது மிக ஒரு சூப்பரான பெஸ்டிசைட், ஃபங்கிசைட், அதாவது பூச்சிகளை கட்டுப்படுத்தும், பூஞ்சான்களை கட்டுப்படுத்தும் நிறைய பயன்கள் இருக்கு. எப்படி என்னுடைய கார்டனுக்கு நான் யூஸ் பண்ண போறேங்கிறத பார்க்கலாம். இந்த பூண்டை கொஞ்சம் எடுத்து அப்படியே நச்சுக்கோங்க. தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 பூண்டு எடுத்திருக்கேன். அந்த 7 பல் பூண்டை தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 லிட்டர் வந்து chlorine free water, borewell water கிடச்சதுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு கரைசல் ரெடி ஆயிடும். இப்போ இந்த பூண்டுல வந்து சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இந்த சல்ஃபர் கண்டென்ட் தான் வந்து பூச்சி விரட்டியாக பயன்படும். பூண்டு ஒரு அற்புதமான ஃபங்கிசைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சான் கொல்லி. பூஞ்சான்களால் வரக்கூடிய இலை சுருட்டல், காய் அழுகல் இது எல்லாத்தையுமே இந்த பூண்டு கரைசல் வந்து சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாம அஸ்வினி பூச்சியும் வந்து வராம கட்டுப்படுத்துங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த காய்ந்த இலைகள், இலை சுருட்டலுக்கு உள்ளான இலைகளை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இது மேல வந்துட்டு பூண்டு கரைசலை நான் தெளிச்சு விட போறேன். இந்த பூச்சி விரட்டி அஸ்வினி பூச்சி வராம மற்ற பூச்சிகள் அந்த செடியை தாக்காம காப்பாத்தும். எறும்பு வராது, எலிகளால பிரச்சனை வராது, பூனைகளால பிரச்சனை வராது, வேற எந்த பூஞ்சான்களாலையும் அந்த செடி வந்து பாதிக்கப்படாது. இவ்வளோ அழகா நம்ம செடியை காப்பாத்துங்க. அதுக்காக பூண்டு கரைசலை நம்ம மண்ணுக்கு நேரடியாக கொடுக்க முடியாது, அடிக்கடியும் கொடுக்க கூடாது. 2 வாரத்துக்கு ஒருக்க பூண்டு கரைசல் கொடுத்தா போதும். இல்லைன்னா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு பாதிப்பு வருங்க. ஸோ இந்த மாதிரி இலைகளில் மட்டும் தெளிச்சு விடுங்க. பிடிச்சிருக்குங்களா?
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.